Karur ராயனூர் அகதிகள் முகாம் ஸ்ரீ பால்வடித்த வேம்படியம்மன் திருவிழாவை முன்னிட்டு பக்தர்கள் Palkudam, தீர்த்தக்குடம், Agni Chatti, கரும்பு தொட்டில், அழகு மற்றும் பறவை காவடி எடுத்து நேர்த்திக்கடன். Karur ராயனூர் இலங்கை அகதிகள் முகாமில் குடிக்கொண்டு அருள்பாலித்து வரும் அருள்மிகு Sri Palvadittha Vembadiyamman சித்திரை மாத திருவிழா நேற்று தொடங்கியது. நிகழ்ச்சியை முன்னிட்டு இன்று ராயனூர் அகதிகள் முகாம் பகுதியில் இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் சீருடை அணிந்தவாறு அமராவதி ஆற்றிற்கு வந்தனர். அதைத் தொடர்ந்து அமராவதி ஆற்றில் அருள்மிகு Sri Palvadittha Vembadiyamman கரகம் மற்றும் Agni Chatti, Palkudam, தீர்த்த குடம், அழகு குத்தி அதன் தொடர்ச்சியாக பறவை காவடி எடுத்து பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் மேளதாளங்கள் முழங்க அமராவதி ஆற்றிலிருந்து சிறப்பு பூஜை நடைபெற்ற பிறகு முக்கிய வீதிகள் வழியாக ராயனூர் அகதிகள் முகாம் பகுதியில் குடிக்கொண்டு அருள்பாலித்து வரும் அருள்மிகு Sri Palvadittha Vembadiyamman ஆலயத்திற்கு வந்தடைந்தனர். Karur ராயனூர் அகதிகள் முகாமில் ஆண்டுதோறும் சித்திரை மாத திருவிழாவில் பல்வேறு பக்தர்கள் நேர்த்திக்கடன் செய்து வரும் நிலையில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பால்குட நிகழ்ச்சியும் அதைத் தொடர்ந்து முதல் முறையாக பறவை காவடி வேண்டுதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய நிர்வாகிகள் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் சிறப்பாக செய்திருந்தனர். ராயனூர் அகதிகள் முகாமில் நடைபெற்ற Agni Chatti, Palkudam, தீர்த்த குடம், அழகு குத்துதல், பறவை காவடி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் அப்பகுதி இளைஞர்கள் நீர்மோர் வழங்கி பக்தர்களை உற்சாகப்படுத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது.